வணக்கம். இளம் பசுமை ஆர்வலர் பயிற்சியாளர் முனீஸ்வரன். இன்றைக்கு நமது மாவட்ட ஆட்சித்தலைவர்களுடைய மற்றும் மாவட்ட நிர்வாகம், சுற்றுச்சூழல் ஒருங்கிணைப்பாளர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் மற்றும் நம்மளுடைய ஏற்றி ரோர் என்ற அமைப்பின் மூலமாக அதாவது நமது பசுமையை பாதுகாப்பதினுடைய நோக்கத்தையும் இன்றைய சூழ்நிலையை காலநிலை மாற்றத்திற்கான அடுத்த சந்ததியினருக்கு நம் இயற்கையை நம்ம எப்படி ஒப்படைக்க போகிறோம் அப்படிங்கிற முன்னெடுப்பையும் கொண்டு இந்த காலநிலை மாற்றத்திற்கு எதிராக ஒரு நடக்கின்ற ஒரு விஷயத்தை மாணவர்களிடையே கொண்டு சேர்க்கும் விதமாக 6000 பள்ளிகளை கிட்டத்தட்ட இணைக்கும் இந்த அரியதொரு முயற்சியில் நமது மாவட்ட நிர்வாகமும் மற்ற இந்த இயற்கை அமைப்பும் இணைந்திருக்கிறது. அத்துடன் பொதுமக்களாகிய நாமும் இதை முன்னெடுத்து இனி வரும் காலங்களில் நாம் எப்படி இயற்கையை பாதுகாப்போடும் நல்ல ஒரு இயற்கையான சூழலை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் கொண்டு சேர்க்க போகிறோம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம வந்து ஒரு பயிற்சி மூலமாக நம்ம சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பயிற்சியானது 4 இடங்களில் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது, 4 கல்லூரிகளில். இதை வந்து மாணவர்கள் ஒவ்வொரு பள்ளியிலிருந்தும் ஒரு 10 மாணவர்கள் வீதம் ஒரு கேம்புக்கு 200 மாணவர்களை நாங்கள் வந்து பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பயிற்சிக்கு வரக்கூடிய மாணவர்களும் சரி, கல்லூரி மாணவர்களும் சரி, பொதுமக்களும் சரி, இதை முன்னெடுத்து இதன் மூலமாக இயற்கையை பாதுகாப்பதற்கான ஒரு சூழ்நிலையை வந்து நம்ம உருவாக்கணும் அப்படிங்கிறதான் இந்த பயிற்சியினுடைய நோக்கமாக இருக்குது. இதில் வந்து இப்போதைக்கு பள்ளி மாணவர்கள் மட்டுமே கலந்து கொண்டு இருக்கிறார்கள். கல்லூரி மாணவர்களும் பொதுமக்களும் இதை கலந்து கொள்ள ஆர்வமும் அது மட்டும் கிடையாது, ஓய்வு பெற்றவர்கள் யாராக இருந்தாலும் சரி, இதில் ஆர்வம் உள்ளவர்கள் யாராக இருந்தாலும் சரி, நம்மளுடைய இந்த அமைப்பில் சேர்ந்து இயற்கையை பாதுகாப்பதற்கான ஒரு நடவடிக்கையை நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவினுடைய நோக்கம். இதை புரிந்து கொண்டு இனி வரும் காலங்களில் நம்ம இயற்கையோடு பயணிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு களத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு செயல்பாட்டோட நம்ம இதில் வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். இதில் ஆர்வம் உள்ளவர்கள் கண்டிப்பாக நீங்கள் அந்த கேம்புக்கு வந்து அங்கே நடக்கக்கூடிய பயோடைவர்சிட்டி விஷயங்களையும் இயற்கை சார்ந்த சூழலையும் நம்ம பறவைகளையும் பூச்சிகளையும் மற்ற உயிரினங்களையும் எப்படி நம்ம ஏன் பாதுகாக்கணும், எதற்காக பாதுகாக்கணும், இதை பாதுகாப்பதனால் என்ன பயன் நமக்கு கிடைக்கி அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம இதில் முன்னெடுத்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் அனைத்து பொதுமக்களும் பயன்பெறணும், மாணவர்களும் பயன்பெறணும் அப்படிங்கிற விஷயத்த நம்மளுடைய மாவட்ட நிர்வாகமானது எடுத்துக்கொண்டிருக்கிறது. இதுக்கான முழு ஒத்துழைப்பை ஒரு கை ஓசை வராதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் நம்ம அனைவரும் ஒன்று கூடி இந்த இயற்கையை வரும் சந்ததியினருக்கு, அடுத்த சந்ததியினருக்கு நம்ம என்ன செய்யணும், முழு பாதுகாப்போடு ஒப்படைக்கணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய நோக்கம்.
ஆகவே இந்த திட்டத்தை முதல்ல தொடங்கிய நமது மாவட்ட எந்த மாவட்டங்கள்லையும் கிடையாது இந்த மாதிரி ஒரு பயிற்சியோ இந்த மாதிரி இதை கிடையாது, இயற்கை சார்ந்த விஷயங்களை பண்ணக்கூடியது. ஆனால் நம்மளுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இதை முன்னெடுத்து இவ்வளோ தூரம் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு திட்டமே போட்டாச்சு. இவ்வளோ ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு கிட்டத்தட்ட 6000 பள்ளிகளை இணைக்கணும் அப்படிங்கிறது அவருடைய நோக்கமாக இருக்குது. அது பள்ளிகளை இணைப்பது மூலமாகத்தான், ஏன் அப்படின்னா மாணவர்கள் மூலமாக கொண்டு செல்லணும்னு அவங்க விரும்புகிறாங்க. இதெல்லாம் தேவையா அப்படிங்கிற விஷயத்தையும், இது ஏன் தேவை அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் வந்து களத்தில் வந்து பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு புரியும். இதை பயிற்சி பெற்ற மாணவர்களுமே இது சார்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத இதில் ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். இதை வந்து ஏற்படுத்தி கொடுத்த நமது மாவட்ட நிர்வாகத்துக்கும், டெப்டி கலெக்டர் அவர்களுக்கும், மற்றும் சுற்றுச்சூழல் ஒருங்கிணைப்பாளர்களுக்கும், நமது கல்வித்துறைக்கும், மற்றும் நம்மளுடைய ஆசிரியர் பெருமக்கள், முக்கியமாக சொல்லக்கூடியது நம்மளுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் இது கண்டிப்பான முறையில் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறத தான் சொல்லணும். நன்றி, வணக்கம்.